திருப்பத்தூர் அருகே வெள்ளி மஞ்சுவிரட்டு 200க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே ஊர்குளத்தான்பட்டி கிராமத்தில் முனியன் கோவில் படைப்பு திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மூன்றாவது வெள்ளிக்கிழமை நடைபெறுவது வழக்கம். அதேபோன்று இந்த ஆண்டு மார்கழி மூன்றாவது வெள்ளிக்கிழமையான இன்று முனியன் கோவில் படைப்பு திருவிழா நடந்தது. இதனைத் தொடர்ந்து கிராமத்தார்கள் ஊர்வலமாக மஞ்சுவிரட்டு பொட்டலுக்கு வருகை தந்து வெள்ளி மஞ்சுவிரட்டு போட்டியை துவக்கி வைத்தனர். இதில் சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திருச்சி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட காளைகள் கட்டுமாடுகளாக அவிழ்த்துவிடப்பட்டன. சீறி பாய்ந்து சென்ற பல காளைகள் காளையர்களின் பிடியில் சிக்காமல் சென்றன. சில காளைகள் பிடிபட்டன. களத்தில் விளையாடி பார்வையாளர்களை கவர்ந்த காளைகளுக்கு விழாக்குழுவின் சார்பில் கட்டில், சேர் உள்ளிட்டவைகள் பரிசு பொருட்களாக வழங்கப்பட்டது. காளைகள் முட்டியதில் மாடுபிடி வீரர்கள், பார்வையாளர்கள் என 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் திருப்பத்தூர், காரைக்குடி, சிவகங்கை உள்ளிட்ட மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
ஏய் மாடு அவருங்கப்பா. திருப்பத்தூர் காரிக்கார அவுத்தாச்சுமா தம்பி. திருப்பத்தூர் பூமாய் பிரதர்ஸ் கே சீலன் அவரது காலை செவலக்காலை. ஏ சேர பட்டுங்க திருச்சி மாடு மாடு வருது ஓரம் போ. மாடு கட்டிலு செவிலிப்பட்டி தேவா கட்டிலு செவிலிப்பட்டி தேவா மாட்டுக்கு கட்டிலு. அதான் செவிலிப்பட்டி இந்த சேசி இந்த காலத்துல இருக்கு பாப்பா. ஏய் செவிலிப்பட்டி மாட்டு கட்டில வைங்கப்பா. ஏய் நோட் பண்ணிக்கங்க. ஏய் சிறப்பு பரிசு நோட் பண்ணிக்க. செவிலிப்பட்டி மாட்டு கட்டில வைங்க. சிறப்பு பரிசு நோட் பண்ணிக்க. சிறப்பு பரிசு, சிறப்பு பரிசு நோட்டிக்க, நோட் பண்ணிக்க. சிறப்பு பரிசு. இந்த வெள்ளக்கார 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 வரைச்சலு வெள்ளக்கார வெள்ளக்கார ஒரு கட்லு.
தங்களது
ஏய் மாடு.